வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய வாக்கு வந்து நூறு சதவீதம் வந்து பலிக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நபர்களுக்கு இயற்கையாகவே வந்து இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம், ஏதாவது ஒரு சண்டைகள் அந்த மாதிரி வந்ததுன்னா மண்ணை வாரி தூத்துவாங்க. இதோட நீ விளங்காமல் போயிடணும், நாசமாக போயிடணும் அப்படின்னு எல்லாம் தூத்துவாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல நீங்களே வந்து பார்த்துருக்கலாம். அது போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க அப்படின்னா நல்லா வந்து இருப்பாங்க. ரொம்ப வந்து ஏதாவது ஒரு கடைகளை திறந்து வச்சாலோ இல்லை நல்லா இருன்னு வாழ்த்துனாலோ அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முன்னேற்றம் வந்து நல்லா வந்து இருப்பாங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்க பிரயோகம் வந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து வந்து ஜோ சொல்லிக்கிட்டு வந்தீங்க, ஜெபிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்ற பட்சத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது போல சக்திகளை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதுல வந்து ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுய ஒழுக்க கட்டுப்பாடுகள் இல்லாதவங்களுக்கு இந்த மந்திரமானது வேலை செய்யாது. ஆரம்பத்துல வந்து இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணிட்டு அதற்கடுத்து இந்த மது இது போல விஷயங்கள்லாம் வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னா இந்த மந்திரம் வந்து ஒரு தற்காலிகமாக விட்டு விலகி போயிடும். தற்காலிகமாக தான், முழுமையா விட்டு விலகி போகாது. இப்போ இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா இடையில ஏதோ மதுவோ இல்லை ஏதோ ஒரு ஏதாவது தீய செயல்களில் வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னா அப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் வந்து உங்களை விட்டு போயிடும். திரும்பவும் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களை வந்து வந்து வந்துடும். இந்த முறையை வந்து ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அஸ்தமிக்கும் போது விடியற்கால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்துல வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். அதே போல வந்து சூரியன் மறைந்த பிறகு தான் இந்த முறையை வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து தொடர்ந்து வந்து பிரயோகப்படுத்தணும் அப்படின்றது இல்லை. இன்னைக்கு பிரயோகப்படுத்துறீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களால முடியலை அப்படின்னா நாளை கழிச்சு கூட பிரயோகம் வந்து படுத்தலாம். அதனால ஒன்றும் தவறுகள் வந்து எதுவும் வந்து கிடையாது. இந்த மந்திரத்தை வந்து நீங்க சித்தி பண்ண பிறகு யார் ஏதும் நல்லா இருன்னு வாழ்த்துறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அப்படின்னா எதுவும் சண்டை சச்சரவுகள் வந்து ஆஹ் திட்டுறீங்க அப்படின்னாலும் சரி, அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா வெளியாட்களை திட்டும்போது ஒன்றும் தெரியாது. அதே இது குடும்பத்துல சண்டை வந்து குடும்பத்தாளர்களை திட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பழிக்க ஆரம்பிச்சிடும். அது பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சும்மா எல்லாத்துக்கிட்டையும் பேசுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பழிக்காதுப்பா. இப்போ சும்மா வந்து இப்போ நார்மலாக எல்லாத்துக்கிட்டையும் பேசுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பழிக்காது.
மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி வந்து யாரையேனும் திட்டுறீங்க, வையறீங்க அப்படின்னா மட்டும்தான் அது வந்து வேலை செய்யும். இப்போ மற்றபடி நார்மலாக எல்லாத்துக்கிட்டையும் ஜாலியாக வந்து பேசலாம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் வந்து பலிக்காது. மனசை வந்து ஒரு நிலை வந்து படுத்தி நீங்கள் யாரையேனும் திட்டுறீங்க அப்படின்னா இது நூற்றுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறையில் வந்து ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க. முடிஞ்சது அப்படின்னா விளக்கு ஏற்றுங்க, இல்லை அப்படின்னா பிரச்சனைகள் வந்து கிடையாது. பத்மாசனத்தில் வந்து அமர்ந்து மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி தான் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க வந்து ஆரம்பிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்து வேலை செய்யும். அதே போல் வந்து யாரையேனும் திட்டும் போதும் இல்லை வாழ்த்தும் போதும் இந்த மந்திரத்தெல்லாம் உச்சரிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தோணுது அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நன்றி, வணக்கம்.